துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தான்டா.
நம்ம சிவகார்த்திகேயன் நடித்த Madharasi படத்தை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்தாச்சு. படம் ஓவராலாக எப்படி இருக்குன்றத கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி கூலிக்கு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இது வந்து டைம் ட்ராவல் படம், இது லோகியோட யூனிவர்ஸுக்குள்ளே வருது அப்படி இப்படின்னு எப்படியோ போனேன். ஆனால் போனதுக்கு நல்லா செஞ்சு விட்டானுங்க.
என்னடா ஏ இவ்வளவு.
நம்ம அனிருத்து படத்தில் எப்பவும் போல் பயங்கரமாக பங்கர் பண்ணி வச்சுருக்காப்புல. மியூசிக்லாம் தாறுமாறாக போட்டு பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காப்புல. அப்புறம் சிவகார்த்திகேயன் நடிப்பை சொல்லவே முடியாது. படம் நீட் அண்ட் ஸ்வீட்டாக நல்லாவே இருக்குது. எல்லோரும் பார்க்குற மணிக்கும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. நீங்கள் படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிவ்யூ சொல்லுங்கள். ஓவராலாக படத்துக்கு ரேட்டிங் கொடுக்கணும்னா 10க்கு 6 கொடுக்கலாங்க. ஆனால் படம் எவனாச்சும் நல்லா இல்லைன்னு சொன்னான்னா அவனோட வாயிலேயே கொடுத்துடலாங்க. சிவகார்த்திகேயனுக்கு டைட்டில் கார்டு மணிக்கே ஒன்று போடுவானுங்க, அதை மட்டும் தள்ளி வச்சுருங்க. படம் நல்லா இருக்குது, படத்தை பாருங்கள்.